NextGen Astro நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, guru vakra peyarchi palangal தாங்க பார்க்க போகிறோம். குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைகிறார், என்னைக்கு வக்ர பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்டோபர் 9, 2024 ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுலேருந்து பிப்ரவரி 4, 2025 வரைக்கும் ஏறக்குறைய 3 மாதம் 26 நாள் வந்து குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறதுனால வந்து பாருங்க, நிறைய ராசிகளுக்கு நற்பலன்கள் இருக்குங்க. ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில மைனஸ் இருக்கு. அது பெரிய கெடுதல் அப்படின்னு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜென்ரலாகவே வந்து பாருங்க, இந்த குரு பகவான் வந்து நட்சத்திர பாதங்களை தான் கடக்கிறாரே தவிர ராசி மண்டலத்தை கடக்கிறது இல்லை. ஸோ கவலைப்பட வேண்டாம். ஜென்ரலாக வந்து பாருங்க, இந்த குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இவங்கெல்லாம் வந்து வக்ரகதி அடைஞ்சாங்க அப்படின்னா பெருசாக நம்மளை கெடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கை சுபர்கள். இவங்க வக்ரகதி அடையும் போதும் நம்மளுக்கு ஒரு சில படிப்பினையே தான் ஏற்படுத்துவாங்களே தவிர பெருசாக கெடுக்க மாட்டாங்க. கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த குரு பகவானோட வக்ர பெயர்ச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இதை பார்த்து முடிச்சிட்ட பின்னாடி நம்மளோட இண்டிவிஜுவலான ஹாரோஸ்கோப்பையும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பை நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கோம். அதுக்கு வந்து ஃபோன் பண்ண வேண்டாம். ஏன்னா பெரும்பாலும் என்னோட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நாட் ரீச்சபிளில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. உங்களோட டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஹாரோஸ்கோப்னோட ஒரு டீட்டெயில்டு ப்ரெடிக்ஷன், அதே மாதிரி இந்த குரு பகவானோட வக்ரகதி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு பாதகமா சாதகமா அதையும் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? வரிசையாக பாருங்க, இந்த நம்ம வந்து இந்த குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைஞ்சிருக்கார் பார்த்தீங்களா? இந்த குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீன ராசி. மீன ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னாங்க, நல்லா சம்பாதிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், ஃபேமிலியை நல்ல கம்ஃபர்ட் ஜோனில் வச்சுக்கணும், நல்ல புத்திசாலிகள். ஏன்னா குருவனோட ஆதிக்கம் பெற்ற ராசி இல்லையா, தொழிலில் நல்ல கான்சன்ட்ரேட்டடாக இருப்பாங்க. நம்ம ஃபேமிலியை நல்லா அப்லிஃப்ட் பண்ணணும், குடும்பத்துக்காக உழைக்கணும், இப்படி நிறைய விஷயம் செய்வாங்க. ஒரு ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி அப்பா இருந்தார் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஒய்ஃப்க்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல சுகமாக சொகுசாக வாழலாம், எல்லாமே அவர் பார்த்துப்பார். அப்படிப்பட்ட மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ர பயிற்சி அடைஞ்சிருக்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. ஜென்ரலாகவே மீன ராசி உங்கள் ராசிநாதன் தான் வந்து குரு பகவான். அவர் வந்து வக்ரம் அடைகிறாரே, அது வந்து குட்டா பேடா, அது வந்து நம்மளுக்கு ஏதாவது பெரிய பாதகத்தை ஏற்படுத்துமா, பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கலாம். ஜென்ரலாக வந்து இந்த வக்ரம்னா என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பாருங்கள். இப்போ ஒரு ஆள் ஒரு ஆள் வேலை செய்யறது நார்மல்.
ஒரு ஆள் 8 ஆள் வேலை செஞ்சால் இதை தான் வந்து வக்ரம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க எக்ஸாஸ்ட் ஆகிடுவாங்க. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா வக்ரம் அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி வந்து பாருங்கள், நீங்கள் ஏழரை நாட்டு சனியில் இருக்கீங்க. ஏழரை நாட்டு சனி, அதாவது சனி பகவான் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அதனால நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். ராகு வந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸ், நிறைய ஆசைகளை தூண்டி விட்டுறார். அதை பண்ணு, இதை பண்ணு, அதை செய், இதை செய். அதே மாதிரி நிறைய பயத்தையும் தூண்டி விட்டுறாரு. முக்கியமாக ஆசை, எது எது வந்தாலும் பத்தலை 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 அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்குது. அதிக எக்ஸ்பெக்டேஷன்ஸ், சிலருக்கு பயம், நிறைய பயம், இனம் புரியாத பயம், ஏதோ ஒரு விட்டேத்தியான ஃபீலிங், எதையோ இழந்துட்டா மாதிரி இருக்குங்க. மனசு என்னவோ தெரியலைங்க, வலிக்குதுங்க. எப்படி நிறைய பேர் சொல்கிறீங்க. குரு பகவான் மூணாம் பாவத்தில் இருக்கார். ஓகேங்களா? இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் இப்போ வக்ரம் அடைஞ்சிருக்கார். வக்ரம் அடையிறதுனால என்ன ஆகும்னா, அவர் இருக்கிற ஸ்தானம் என்ன? இளைய சகோதர தைரியஸ்தானம், மூணாம் பாவம். இப்போ வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன ஆகும்னா பயங்கரமாக திங்க் பண்ண வைப்பார். பயங்கரமாக திங்க் பண்ண வைப்பார்னா எப்படி நம்ம இதை நம்மளை வந்து நிறைய யோசிக்க வைப்பார். இது எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு புதுசாக கல்யாணம் ஆயிருக்குங்க. புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து மீனராசி, ஒய்ஃபை பற்றி யோசிப்பார். இது நம்மளுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா, தெரியாதனமாக நம்ம தலையில் கட்டிட்டாங்களோ, பெருசாக நம்மளுக்கு ஒத்து வருன்ற மாதிரி தோணலையே. திடீர்னு அந்த பிள்ளை நல்லா பழகுது, நல்ல பொண்ணு தான், பரவாயில்ல, ஓகே. திடீர்னு ஐயோ இல்லையே, சின்ன ஒரு விஷயம்னா கூட இல்லையே, இது வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம இந்த பிள்ளை கூட எப்படி வாழறது இப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம். புரியுதுங்களா? ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, ஒரு ஃபோன் பண்ணுவீங்க, அவங்க வந்து ஏதோ பேசுகிறாங்க, நம்ம ஒரு ஆறுதலுக்கு ஃபோன் பண்ண இது ஒரு பஞ்சாயத்து பண்ணுது, இதை கண்டினியூ பண்ணலாமா வேணாமா, இது கூட பழகந்தே தப்பா, இதை வந்து நம்ம கல்யாணம் வரைக்கும் போகிறதா வேண்டாமா, இதை கல்யாணம் பண்ணிக்கினா வாழ்க்கை ஃபுல்லும் கஷ்டப்படுவோமா இப்படின்ற மாதிரி நம்ம மைண்டை ஒவ்வொரு கசக்கி புழிவோம். ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, ஏதோ ஒரு வேலை செய்கிறோம், ஒரு இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், ஒரு கார் வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கார் வாங்குறதுக்கான பிராப்தம்லாம் ரொம்ப கம்மி தான். இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பில் நல்ல கிரக நிலை இருக்குன்னா வாங்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ தேவையில்லாமல் வாங்கிட்டோமோ, இப்போ இதுக்கு காருக்கு வட்டி எதுக்கு தேவையில்லாமல், ஆல்ரெடி தான் நம்மக்கிட்ட ஒரு கார் இருக்கே, பந்தாக்காக வாங்கிட்டோமோ, வாங்குனது தப்போ அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம். ஸோ உங்களை குழப்பிட்டே இருப்பீங்க. லக்னத்தில், அதாவது ஜென்மத்தில் இருக்க ராகுபவன் ஆசையை தூண்டிகிட்டே இருப்பார். வாங்குவீங்க, கார் வாங்கணும்னு, அது பண்ணணும், இது பண்ணணும். சும்மா ஒன்றும் இல்லைங்க, ஒரு ட்ரெஸ்ஸு போய் எடுப்பீங்க, ஒரு 5000 ரூபாயில் பட்டு புடவை எடுக்கிறீங்க. இப்போ மீனராசி நீங்கள் லேடிஸ் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 5000 ரூபாயில் பட்டு புடவை எடுப்பீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப ஆசையாக இருக்கும், வாங்கியே தீரணும்னு வாங்கிட்டு இருப்பீங்க. வாங்கின பின்னாடி ஒரு திருப்தி இருக்காது, ஐயோ நம்ம வாங்கி இருந்திருக்கூடாதோ, இந்த புடவை அவ்வளோ வேர்த்து இல்லையோ, இந்த புடவை சரியில்லையோ, இந்த புடவை நம்மளுக்கு நல்லா இல்லையோ இப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம். ஸோ இதெல்லாம் வந்து பாருங்க குரு பகவான் கொடுப்பாரு. ஸோ அந்த டவுட்டு, ஒத்தையா ரெட்டையாக பிடிக்கிறது, வேணுமா வேணாமான்றது, இந்த குழப்பத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுங்க அப்படின்னா மீனத்துக்கு பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி பாருங்கள், சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வரும். சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் ஒன்றும் இல்லை, இப்போ பயங்கர தலைவலி ஜுரம் வந்துருச்சு வச்சுக்கோங்களேன், ஐயோ எனக்கு மூளைக்காய்ச்சல் வந்துருச்சோ, நான் செத்துருவணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறது. ஒரு சின்ன விஷயத்த பெருசாக பிரம்மாண்டமாக யோசிக்கிறது.
பெருசாக அதுக்காக வருத்தப்படுறது, பெருசாக கவலைப்படுறது, உங்கள் நிம்மதியை நீங்களே குறைச்சிக்கிறது. நேரமும் காலமும் சரியில்லை தான். பொதுவாகவே வந்து பாருங்கள், நாங்கள் மாத பயிற்சி பலன்லாம் சொல்லும்போது கூட இந்த மீனத்தை, கும்பத்தை, கடகத்தை பற்றிலாம் சொல்லும்போது எங்களோட எனர்ஜி வந்து கொஞ்சம் கம்மியாகுது. காரணம் என்னென்னா உங்களுக்கு அந்தளவுக்கு ஃபேவராக இல்லை தான். பட் இருந்தாலும் இதெல்லாம் வந்து அன்வான்டாக நம்ம குழப்பிக்கிறது தானே. நீங்கள் தேவையில்லாமல் குழப்பிக்காதீங்க. ஜென்மத்தில் இருக்க ராகு அதெல்லாம் ஏற்படுத்துவார் தான். இப்போ நாங்கள்லாம் உங்களுக்கு புரிய வைக்கிறோம் இல்லைங்களா? நீங்கள் எப்படியெல்லாம் குழப்பிக்காதீங்க. நீங்கள் குழம்பாமல் பெருசாக வந்து யோசிக்காமல் எது எது நடக்குதோ அது அது நடக்கட்டும். ஜென்ரலாக வந்து பாருங்கள், நம்ம நிறைய யோசிச்சதுனால ஒரு விஷயத்த மாற்ற போகிறது இல்லை. யோசிக்காமல் விட்டால் ஒரு விஷயத்த மாற்ற முடியும்னா யோசிக்காமல் விட்டுடலாமே. நீங்கள் நிறைய யோசித்து ஒரு தீர்வு வரப்போகிறது இல்லை. யோசிக்காமல் தேமேன்னு இருக்கும், சிவனேன்னு இருக்கும், நடக்கிறது நடக்கட்டும், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். Do your work alone. பகவத்கீதையில் வந்து கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பார், வேலையை மட்டும் செய், கடமையை மட்டும் செய், பலனை எதிர்பார்க்காது அப்படின்னு. அந்த மாதிரி கடமையை மட்டும் செஞ்சு பலனை எதிர்பார்க்குறது ரெண்டாவதுங்க. பெருசாக அதை பற்றி யோசிக்கல, நம்ம செஞ்ச கடமையை பற்றி யோசிக்கல அப்படின்னாலே மீனத்துக்கு பெருசாக பிரச்சனை கிடையாதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழு நாட்டு சனி அப்படின்னாலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹனுமனை வழிபாடு பண்ணணும், ஹானஸ்டாக இருக்கணும், சிவபெருமான வழிபாடு பண்ணணும். இல்லை திருவண்ணாமலை கிரிவலம் போக முடியும் அப்படின்னா திருவண்ணாமலை கிரிவலம் போங்க. போனீங்க அப்படின்னா பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும். நளதமயந்தி சரிதம் பாராயணம் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பிரீத்தி ஆவார். சனி பகவான் பிரீத்தியாயும் அவர் ஈஸ்வர பதவி பெற்றவர், நீதிமான, கெடுக்கணும்னா கெடுத்தே தீருவார், செய்ய மாட்டார், நல்லது செய்ய மாட்டார், எல்லாம் உண்மைதான். ஹானஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா சனி பகவான் ஒன்றுமே பண்ண மாட்டார். அவரை ஈஸியாக வந்து நம்ம ஓவர்டேக் பண்ணிக்கலாம். மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. உங்கள் மனசை நீங்கள் ஃப்ரீயாக வச்சுக்கினீங்க அப்படின்னா ரெமடியும் நான் சொல்லிட்டேன், ப்ராப்ளமும் சொல்லிட்டேன், அதுக்கான ரெமடியும் சொல்லிட்டேன். நான் சொன்ன மாதிரி அந்த ரெமடி, அதாவது மனசை அமைதியாக வைக்கிறது, தியானம் பழகுங்க, சிவன் கோயிலுக்கு போங்க, சோமவாரம் ஆனால் போய் ஈஸ்வரனை வழிபாடு பண்ணுங்க. சோமவாரம்னா திங்கக்கிழமை, திங்கக்கிழமையானா போய் ஈஸ்வரனை வழிபாடு பண்ணுங்க. இந்த ரெமடிஸை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னாலே இந்த guru vakra peyarchi பெருசாக பாதகம் கிடையாதுங்க, கடந்து போயிடும். வாழ்த்துக்கள்.